நாவிலே தேனை தடவியது போல அவர்கள் பேசிவிட்டு வாக்காளருடைய நாவிலே கசப்பு மருந்தை தடவி கொண்டிருப்பதாகவே அவர்கள் உறுதியாக கருதுகிறார்கள். பயங்கரவாதத்திற்கு இந்தியா கொடுத்த பதிலடி. tvk கட்சியினுடைய மகளிரை சேர்ந்தவர்கள் அங்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கொண்டிருந்த போது அந்த கட்சியினுடைய மகளிரை தாக்கக்கூடிய நிலை காவல்துறையினருக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்திற்கு இந்தியா கொடுத்த பதிலடி சிந்தூர் போரினுடைய வெற்றி. இதன் அடிப்படையிலே நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமையை நாம் வெளிப்படுத்தியிருக்கிறோம். நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிறோம். சரியான நேரத்திலே ராஜதந்திரமான செயல்பாட்டின் அடிப்படையிலே இந்தியா பதிலளித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையிலே தனிப்பட்ட எந்த நாடுகளுக்கும் எதிரி அல்ல. இந்த செய்தி நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியாக இருந்தாலும் சிந்தூர் போர் குறித்து குறைத்து மதிப்பிடுவது போல சில கட்சிகள் தலைவர்கள் இங்கே பேசிக்கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே முகம் சுளிக்கும் வகையிலே இருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய வெற்றி அணியாக, முதல் அணியாக மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அத்துணை கட்சிகளும் ஒரு சேர மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு எதிராக அணி சேர்த்து வெல்லக்கூடிய நிலையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறேன். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசு தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என்ற அனைத்து துறையைச் சேர்ந்தவர்களும் தேர்தலுக்கு தங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசு மீறி இருக்கிறது என்ற கோபத்தின் அரசு மீது இருக்கிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு வருகின்ற தேர்தலிலே எதிரொலிக்கும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. என் நாவிலே தேனை தடவியது போல அவர்கள் பேசிவிட்டு வாக்காளருடைய நாவிலே கசப்பு மருந்தை தடவி கொண்டிருப்பதாகவே அவர்கள் உறுதியாக கருதுகிறார்கள். மக்கள் மீது சுமையை ஏற்றியதுதான் அவருடைய சாதனை. பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டண உயர்வு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தற்போது எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவருடைய கேள்விகளுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் அளிக்கும் பதில்கள் மக்கள் மத்தியிலே எடுபடவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். சென்னை வியாசர்பாடியில் தீ விபத்து நடக்கிறது. பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அந்த கட்சியைச் சேர்ந்த மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் அங்கே செய்து அங்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள் கூட அங்கே சென்று முதலுதவி செய்தார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய tvk கட்சியினுடைய மகளிரை சேர்ந்தவர்கள் அங்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி கொண்டிருந்த போது அந்த கட்சியினுடைய மகளிரை தாக்கக்கூடிய நிலை காவல்துறையினருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் இன்னும் சரியாக பத்து மாதங்கள் இருக்கின்ற சூழலிலே நான் சொன்னது போல இன்னொரு நான்கு ஐந்து மாதம் கழித்து நிச்சயமாக ஆளுங்கட்சியை எதிர்த்து உள்ள ஒத்த கட்சிகள் ஒரு சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதை அனைத்து கட்சிகளும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பேச்சாளர் கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது. இதனையெல்லாம் அடுத்த வாரம் நடக்கும் கட்சிக்குள் நடக்கும் கூட்டத்தில் இறுதி செய்து கொண்டு படிப்படியாக இந்த மா வருட இறுதி வரை இவைகளை செயல்படுத்த இருக்கிறோம்.